வணக்கம் தமிழ் உறவுகளே, யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி.
ஆட்டு மண்ணீரல் சுத்தம் செய்வது எப்படி பார்த்துருவோம் வாங்க.
ஆட்டு மண்ணீரல்னு சொல்ற சுவரொட்டிய Clean பண்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. சில பேருக்கு தெரிந்திருக்கும், சில பேருக்கு தெரியாம இருக்கும். அவங்களுக்காக நான் சொல்றேன். இது மேல இருக்கிற ஒரு சவ்வு போன்ற அதை நீக்கணும். வீடியோவில் காண்பது போல கவனமாக செய்யுங்க. இல்லனா உள்ள இருந்து ரத்தம் கீழே கொட்டிக்கும். அந்த சவ்வை நீக்காம நாம சமையல் செய்தோம்னா சாப்பிடும் போது அது ஒரு விதமான டிஸ்டர் பண்ணும். அதாவது ரப்பரை கடிச்சு சாப்பிடற மாதிரி டிஸ்டர் பண்ணும். அவ்வளவுதாங்க, நம்ம Clean பண்ணி கட் பண்ணியாச்சு.
ஹீமோகுளோபின் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த மண்ணீரலை சமைத்து சாப்பிட்டால் இரத்த சோகை நீங்கும், நோய் நோய் எதிர்ப்பு சக்தியும் பெருகும், இரத்த அணுக்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும்.
சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்து விடுவோமா?